ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம போகிற இடம் காட்டேரி பார்க். காட்டேரி பார்க் கேள்விப்பட்டிருக்கியாடா?
என்னடா பேர் இது, காட்டேரி ஓட்டேரின்னு? என்ன பேய் பட பேர் மாதிரி இருக்குது.
அந்த ஏரியா பேர் காட்டேரி. மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி இந்த காட்டேரி பார்க் இருக்குது. மேக்ஸிமம் ஊட்டி குன்னூர் போகிறவங்களாம் இந்த வழியை தான் கிராஸ் பண்ணி தான் போவாங்க. ஊட்டி குன்னூர்லாம் டிராஃபிக்கான ஏரியா. இங்கே நம்ம பக்கத்துலேயே இருக்கிற ஒரே ஏரியா இந்த காட்டேரி பார்க் தான். அதான் ஃபேமிலியாக வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
லீவ் விட்டால் போதுமே, உடனே டூர் கிளம்பி போயிடுறது. என்னடா மழையெல்லாம் இருக்குது, நல்லா மிஸ் ஆகுது. மதிய டைம்ல இப்படி இருக்குதா? பாஸ் வண்டி நிப்பாட்டுங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போயிடலாம். நிப்பாட்டியா?
இந்த வியூ லொக்கேஷன் நல்லா இருந்தது. எல்லாருமே இங்கே என்ன செல்ஃபி எடுத்துக்கிட்டோம், ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நிப்பாட்டுற நிறைய இடம் இருந்தது இந்த இடத்துல. மேக்ஸிமம் வர்றவங்க இங்கே வந்து சாப்பிட்டுக்குவாங்க. மலை பார்த்தியா எப்படி இருக்குதுன்னு. இது லூலு அண்ட் கோ அவங்க ஃபேமிலி.
எல்லாம் என்னடா அங்கே பார்த்துட்டு நிற்கிறீங்க? திரும்பி என்ன பாருங்கடா தம்பி. அடங்கப்பா, காஷ்மீர், பியூட்டிஃபுல் காஷ்மீர்.
நாயே, இது ஊட்டிடா, காஷ்மீர் இல்லடா. ஒரு நிமிஷம் அமைதியாவா, உனக்கு காட்டேரி சுற்றி காட்டுறேன் அப்படின்னு நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி.
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா? ஏய் ஹாய் சொல்லு. ஹாய்.
அப்புறம் இதுதான் காட்டேரியில் இருக்கிற ஃபேமஸான டீ. இங்கே பிளாக் டீ ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒரு டைம் குடிச்சிட்டிங்கன்னா மறக்கவே மாட்டேங்க. வெறும் 10 ரூபா தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இந்த டீ கடையில். அப்புறம் இங்கே ஐஸ் நிறையா இருக்குது. ரெஸ்ட் ரூம் இங்கே இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் போகணுன்னா குன்னூர் தான் போகணும் இடையில.
பாஸ் பார்த்தீங்களா, ரெண்டு பேர் தனியாக உட்காந்து சாப்பிட்றாங்க. ஒன்று கான் திங்குது, ஒன்று கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்குது. தனியாக உட்காந்து முக்கிறாங்க.
அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே காட்டேரி பார்க் இருக்குது. அப்புறம் காட்டேரி பார்க் கிளம்பிட்டோம். ஹாய்.
கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கு. இதான் மாப்பிள நீங்க கேட்ட வேட்டையாபுரம் அரமனை பார்த்தாச்சுல, இப்படி ஊருக்கு போங்க.
கையெடுங்க.
ஏன் சைக்கிளே போறேன்றீங்களா?
உள்ள வாங்க.
எங்க மாப்பிள? நான் உள்ள வர மாட்டேன் சொன்னாங்க, உள்ள வர மாட்டேன்.
வாங்க, உள்ள போலாம்.
இந்த காட்டேரி பார்க்கோட என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு பெரியவங்களுக்கு 40 ரூபா, சின்னவங்களுக்கு 20 ரூபா. 5லேருந்து 10 வயசு கீழே இருந்தால் ஃப்ரீ உங்களுக்கு. ஃபோட்டோ ஷூட் பண்ணணுன்னா 5000 ரூபா கட்டணும். இடத்த செமையாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொன்றும் க்ளீனாக இருக்குது. மெயின்டெனன்ஸ் டீமுக்கு நன்றி, தமிழ்நாடு சுற்றுலாத்துறைக்கும் நன்றி. சூப்பராக இருக்குது இந்த இடம். வெறும் 40 ரூபாயில.
அது மாதிரி தான் இருக்கு.
அட இங்க பாருடா, ரெண்டு பேர் அங்க பிரதர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அக்காளும் தங்கச்சியும்.
அப்புறம் இதுதான் ட்ரெயின், வுட்டில் செஞ்சுருந்தாங்க. நாங்கள் ட்ராவல் பண்ணோம். ட்ரெயின்னு சொன்னோன்னே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இங்கே நீலகிரி ரயிலை இங்கிருந்தே நம்ம பார்க்க முடியும். அந்த வியூ உங்களுக்கு நான் காட்டுறேன். ட்ரெயின் வரப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். இந்த இடத்த அப்படியே அமைதியாக இருந்தது, நல்லா சைலண்ட்டாக இருந்தது. அதுதான் இதோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு. எல்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு வெட்டிங் முடிச்சுட்டு இங்கே வந்து நிறைய பேர் இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம்.
அதிசயமானால் உண்மை.
அப்புறம் வழக்கம் போல் சில்ட்ரன்ஸ்க்கான பார்க் இருக்குது. எல்லாம் பாருங்க, இவங்க சில்ட்ரன்ஸே கிடையாது, இருந்தாலும் அந்த பார்க்கில் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த கேமுங்கிறது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வெயிட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த கேம் விளையாட முடியும். ஒருத்தர் குண்டாகவும் ஒருத்தர் ஒல்லியாக இருந்தால் இந்த கேம் விளையாடுறது கொஞ்சம் கஷ்டம்.
பாஸ், இதுதான் அந்த காட்டேரி.
நீ வேற சும்மா இருடா. இங்கே சர்க்கிள் எல்லாம் இருக்குது. லூலு சர்க்கிட் வர்றான்.
அந்த ஜிம்ல தொங்க எடுக்கிறேன்.
அப்புறம் இதுதான் மலை ரயில். இங்கேருந்து பார்த்தா நல்லா கிளியராக தெரியும். எல்லாமே நின்று செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தாங்க ஒரு கேங்கு. உள்ளே என்ட்ரி இல்லை, பட் இங்கேருந்து பார்த்தாவே நல்லா தெரியும். செம்ம ஃபீலிங்காக இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ தெரியுதுங்களா இந்த வியூ? சூப்பராக இருக்குது.
ஏய், இவளுக்கு மட்டும் எங்கேயாவது கிடைச்சிருதுயா. சைனி, ஏதாவது ஒன்று பண்ணலாடி ரீல்ஸு.
காய்ஸ், இதுதான் காட்டேரி பார்க்கோட என்ட்ரன்ஸ். இங்கே சுற்றி என்னென்னு ஃபோட்டோ எடுக்கலாம். நடு சென்டரில் இந்த இடம் இருக்கும். ஃபுல்லாக மலைக்கு பக்கத்தில் இது இருக்குது. அந்த சைடு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஃபுல்லாக சரௌண்டிங் சூப்பராக இருக்கும். இந்த இடம் ஃபுல்லுமே நல்லா இருக்குது. 4 பேர் இல்லை 5 பேர் கேங்காக வந்தாலும் பரவாயில்ல, இல்லை கப்பலாக வந்தாலும் பரவாயில்ல, இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வியூவை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
பாஸ், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிலை வச்சிருக்கிறாங்க, அழகா இருக்கிறீங்க.
காட்டேரி பார்க் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பார்க்கு. அமைதி, நீட்டாக ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஜாலியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஊட்டி குன்னூர் போக முடியாதவங்க இந்த காட்டேரி பார்க் வந்து ஒரு டைம் விசிட் பண்ணிட்டு போங்க, செமையாக இருக்கும். வெளியே பர்ச்சேஸ் கடை இருக்குது. தயவு செய்து ஜிபேன்ட்டு வந்துடாதீங்க. ஜிபே எங்கேயும் ஒர்க் ஆகலை, டவர் கிடைக்காது. ட்ரிப்பு முடிஞ்சது, அப்படியே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். ஏன்னா 3 நாள் லீவில் முடிஞ்சது எங்களுக்கு. நாங்கள் நாளைக்கு அட்டன் பண்ணணும் ஆஃபீஸ் எல்லாமே. அப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு டூர் மூணாறு.
பாஸ், இனி 2 வாரம் தான் இருக்குது. நம்ம 2 வாரத்தில் நம்ம மூணாறு போக போகிறோம். அங்கே போய் ஃபன் பண்ணுறோம், என்ஜாய் பண்ணுறோம். மூணார், கொச்சி இந்த டைம் 2 நாள் டூராக நம்ம கிளம்புறோம். எல்லா இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். மெயினாக போட்டிங் போகிறோம். அதுக்கு தான் வெயிட்டிங்.
கண்டிப்பாடா, அதுக்கு ஒரு வீடியோ போடணும். அதுக்கு நீ நானும் ஜாயின் பண்ணி பேசணும். இதுதாங்க இந்த காட்டேரி ட்ரிப்.